ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. எந்த மகான் ஆத்மாக்கள் ஆன்மீகத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ, ஞானம் மற்றும் யோகத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களது நடைமுறை வாழ்க்கையில் அன்பானவர்களாகவும் விலகியவர்களாகவும் இருப்பார்கள். டிட்டாச்ட் அண்ட் லவ்விங். இது மிக அழகான நிலையாகும். இந்த உலகாயத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இதிலிருந்து விலகிய நிலையில் இருப்பார்கள். நல்ல உணவு அருந்தினாலும் அதன் மீதான ஆசையிலிருந்து விலகியிருப்பார்கள். சாதனங்களை பயன்படுத்தினாலும் அவற்றிலிருந்து விலகியிருப்பார்கள். அவை அவர்களுக்கு வெறும் சாதனங்கள்தாம், சாதனை அல்ல. அவை அவர்களது லட்சியம் அல்ல. நாம் ஞானம் மற்றும் யோகத்தின் பாதையில் நடந்து சென்று விலகிய தன்மையை மிகவும் பயிற்சி செய்ய வேண்டும். நினைவில் வைப்போம், ஒருவர் எந்த அளவிற்கு தேகத்திலிருந்து விலகியிருப்பாரோ அவர் அந்த அளவிற்கு அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். உலகிற்கே பிரியமானவராக இருப்பார். மேலும் பகவானுக்கே பிரியமானவராக இருப்பார். தேகத்திலிருந்து விலகி இருப்பதால் அநேக விதமான ஆசைகள் பற்றுதல்களிலிருந்து தானாகவே விலகிய நிலை ஏற்படுகிறது. பெயர் புகழ் மரியாதையின் ஆசையிலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருப்பதற்கு கவனம் செலுத்துவோம். பிறருக்கு மரியாதை கிடைக்கிறதென்றால் யோகி ஆத்மாக்கள் அதிலும் சுகத்தை அனுபவிப்பார்கள். எனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வராது. அவர்களுக்கே புகழ் கிடைத்தாலும் அதை பற்றி அவர்கள் அதிகமாக யோசிக்க மாட்டார்கள். இது எனக்கு கிடைக்கவில்லை, பாபாவுக்கு தான் புகழ் கிடைக்கிறது, என்னை வழிநடத்துபவர் பாபா தான். பெயர் புகழ் மரியாதை என்ற அனைத்தையும் பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுவார்கள், விலகி விடுவார்கள். உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது விலகிய நிலையில் இருப்பது கடினமான காரியமாகும். ஒரு தாய்க்கு தன் குழந்தை மீது மிகுந்த பற்றுதல் இருக்கிறது. தாய் தனது குழந்தைகளை பராமரிக்கிறார், அவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறார், வளர்க்கின்றார். தாய் தனது குழந்தைகளோடு மிகுந்த ஆழமாக இணைந்திருக்கிறார். அவரது பற்றுதலை நீக்குவது என்பது சாதாரண காரியமல்ல. ஆனால் ஒரு தாய் நல்ல யோகியாக இருப்பார் என்றால், சமநிலையோடு வாழ்க்கையை நடத்த கற்றுக்கொண்டிருப்பார் என்றால், குழந்தைகளை அன்போடும் பராமரிப்பார், அவர்களை கவனித்துக் கொள்வார், அவர்களுக்கு கல்வியும் கற்பிப்பார். ஆனால் இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் என்ற உணர்வோடு செய்வார். அவர்களை ஆத்மாக்களாக நினைக்கும் போது ஒரு மாசற்ற அன்பு அவரது மனதில் தோன்றுகிறது.
ஆத்மா என்று பார்க்கும்போது அந்த அன்பில் கூட மிகுந்த சுகம் கிடைக்கிறது. ஏனென்றால் பற்றுதல் என்பது மனிதருக்கு துக்கத்தையும் வழங்குகிறது. ஆனால் எங்கே ஆன்மீகமான அன்பு இருக்குமோ அங்கே சாட்சி உணர்வும் இருக்கும். அதாவது இந்த அனைத்து ஆத்மாக்களுடைய பாகமும் தனிப்பட்டது. இவர்கள் தனது அதிர்ஷ்டத்தை ஏற்கனவே எடுத்துக்கொண்டுதான் நமது வீட்டில் வந்து பிறவி எடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பரிபாலனை செய்வதற்காக பாபா என்னை கருவியாக ஆக்கியிருக்கின்றார். இப்படிப்பட்ட உணர்வில் நிலைத்திருப்பதால் அன்பாகவும் இருப்பார்கள், விலகிய நிலையும் இருக்கும். நாம் பல பொருட்களை பயன்படுத்துகிறோம். நமக்கு பல பொருட்கள் காண கிடைக்கின்றன. ஆனால் நினைவில் கொள்வோம், இந்த பொருட்கள் நமக்கு சுகம் வழங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை நாம் பயன்படுத்தி கொள்ளலாமே அன்றி இவற்றின் மீது பற்றுதல், ஆசை ஆகியவை ஏற்பட்டுவிடக்கூடாது. இந்த பொருட்களும் சாதனங்களும் இன்று கிடைக்கப் பெறுகின்றன, நாளை கிடைக்காமல் போகலாம். எனவே ஆசைகளற்ற உள்ளுணர்வோடு இவற்றை பயன்படுத்துவோம். இன்று இவை இருக்கின்றன, நாளை இல்லாமல் போகலாம். ஆனால் நமது மனநிலையில் எந்த மாற்றமும் ஏற்படக்கூடாது. இவ்வாறு ஒவ்வொரு விதத்திலும் விலகிய தன்மையை பயிற்சி செய்வோம். கர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் ஆத்மாவாகிய நான் உடலை பயன்படுத்தி காரியங்களை செய்விக்கிறேன். ஆத்மாவாகிய நான் இந்த கண்கள் மூலமாக பார்க்கின்றேன். இவ்வாறு பயிற்சி செய்வோமானால் கர்மங்களை செய்து கொண்டிருந்தாலும் அவற்றின் தாக்கத்திலிருந்து நாம் முற்றிலும் விலகியிருப்போம். எனவே இன்று முழு நாளும் நமது பயிற்சி என்னவாக இருக்கும் என்றால், ஆத்மாவாகிய நான் ஜொலிக்கக்கூடிய மணியாவேன். இது எனது கைகள், இவை எனது கால்கள், இவை எனது கண்கள், இவை எனது கர்மேந்திரியங்கள். இந்த உறுப்புகளின் மூலமாக நான் காரியங்களை செய்விக்கிறேன். நான் செய்விக்கக்கூடியவனாவேன். இப்படிப்பட்ட நல்ல உணர்வில் நிலைத்தபடி தன்னைத்தான் தேக உணர்விலிருந்து விலகிய அனுபவத்தில் நிலைக்கச் செய்வோம். ஓம் சாந்தி.